வாசிக்க கேட்போம்.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
தேவ பிள்ளைகளே, இந்த வசனம் ஒரு அருமையான சத்தியத்தை தேவ ஜனங்களாகிய நமக்கு வெளிப்படுத்துகிறது. அது என்னது? நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசுவை நம்முடைய கர்த்தராக, நம்முடைய தேவனாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நாம் இயேசுவின் சீஷர்களாக இருக்கிறோம். இயேசுவின் சீஷர்களாய் இருக்கிற நாம் இந்த உலகிலே எப்படி ஆண்டவரை பின்பற்றுவது, என் எப்படி ஆண்டவருடைய சத்தத்தை நாம் கேட்கும்படியாக நாம் வழி நடத்தப்படுவது? இந்த வசனத்திலே நம்முடைய ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய வாக்கு தத்தமாக இதை என்ன செய்கிறார், கொடுக்கிறார். அவர் சொல்லுகிறார், என் நாமத்தின் மேல் நீ விசுவாசம் வைத்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறாய். இப்பொழுது பிதாவாகிய தேவன் இயேசுவின் நாமத்திலே, என்னுடைய நாமத்திலே உனக்குள்ளே தம்முடைய ஆவியை ஊற்றியிருக்கிறார். இப்பொழுது உனக்குள் சத்திய ஆவியானவர் வாசமாய் இருக்கிறபடினாலே இந்த சத்திய ஆவியானவர் உன்னை சகல சத்தியத்துக்குள்ளும், அதாவது எப்படி நாம் இயேசுவை பின்பற்றுவது, ஆண்டவர் வழி நடத்தும் சத்தத்தை எப்படி கேட்பது என்று வாழ்க்கையிலே நமக்கு இருக்கும் எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்கும்படியாகத்தான் இப்பொழுது ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி அவர் நம்மை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துகிறவராயிருக்கிறார். கேட்கிற ஒவ்வொரு ஜனத்திற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் இந்த நாள்ல இருந்து ஆவியானவருடைய வழி நடத்தலை தங்களுடைய அன்றாட வாழ்வில் பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவரே, அவர்கள் உம்மை அறிந்து கொள்ளும்படி ஒரு ஞானத்தையும் தெளிவுமடிக்கிற ஆவியை அவர்கள் தந்தருளி உம்மை அறியும்படிக்கு அவர்கள் பிரகாசமுள்ள மனக்கண்ணை கொடுக்கும்படியாய் வேண்டிக் கொள்ளுகிறோம்ப்பா, வேண்டிக் கொள்ளுகிறோம். இப்படிப்பட்ட வசனங்களை அவர்கள் கேட்கும் போது, வாசிக்கும் போது ஆண்டவரே, அவருடைய இருதயத்துக்குள்ளே வெளிச்சம் உண்டாகி அதன் அவருடைய மனது புரிந்து கொண்ட மனதாய் மாறி உம்முடைய சித்தத்தை குறித்த விளங்கிக் கொள்ளுதல், ஆண்டவருடைய சித்தத்தை குறித்த அறிவு, ஆண்டவருடைய விருப்பம் இருதயத்தில் உண்டாகி அது அவர்களுடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமும் மாறி அந்த நீர் வழிகாட்டுற அந்த பாதையிலே நடந்து அதன் மூலம் உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.